வணக்கம் நண்பர்களே, இது செடி என்னன்னு தெரியுதுங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிள் செடிங்க. இது வந்து எங்கே பயிரிட்டிருக்காங்கன்னு பார்த்திங்கன்னா, நம்ம ஒசூர் பக்கத்தில் தேன்கனிக்கோட்டைன்ற ஒரு கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாயி பயிரிட்டிருக்காரு. இந்த ஆப்பிள் செடி வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் முதல் நம்ம ஈல்டு வருது. இந்த வெள்ளை வெள்ளையாக ஏதோ போட்டிருக்காங்க, என்னன்னு தெரியுதுங்களா? அது இந்த சுற்றுவட்டாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பறவைகள் தொல்லை இருக்குது. பறவைகள் தொல்லைன்னு சொல்ல முடியாது, பறவைகள் இருக்குது. பறவை இருக்கிறதுனா வந்து பார்த்திங்கன்னா அது பிஞ்சாக இருக்கிற சமயத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அது கடிச்சிட்டு போயிடுது. அது கடிச்சிட்டு போனால் அதுக்கும் பயன் இல்லை, நமக்கும் பயன் இல்லாமல் போகுது. ஸோ அதுக்காக இந்த விவசாயி என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்திங்கன்னா இந்த நெட்டு போட்டிருக்காரு. ஒரு ஒரு ஆப்பிளுக்கும் நெட்டு போட்டிருக்காரு. ஆப்பிள் தெரியுதா பாருங்கள். இந்த நெட்டு போடும்போது வந்து பார்த்திங்கன்னா இது பெருசாக வரையும் அது எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கும். அதுக்காக தான் வந்து இந்த நெட்டு போட்டிருக்காங்க. இது இதுக்கு மட்டும் இல்லை, இன்னும் பல பயிர்களுக்கு, மாங்காவாக இருக்கட்டும், மற்றபடி வேறு பல வகைகள் எதுவாக இருந்தாலும் இந்த பறவைகள் தொல்லை இருக்குன்னா விவசாயிகள் வந்து இதை பயன்பெற்றுக்கலாம். நன்றி.